அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்களில் ஒன்பதில் குரு, ராசியின் அதிபதியான சூரியன் ஆறில் இருப்பது அமோகமான மாற்றத்திற்கு முத்திடுகிறது. அது மட்டுமல்லாது சூரியனுடன் இணைந்து செவ்வாய், புதன் போன்ற கிரகநிலைகளும் ஆறில் இருப்பது அச்சமின்றி அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பான வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதனுடன் சேர்த்து ஒன்பதில் உச்சபட்ச வளர்ச்சியை நன்மையை நல்கக்கூடிய அமைப்பில் குரு சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இரட்டிப்பு நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கண்டச்சனி அஷ்டமராகுவால் நிச்சயமாக பாதிப்பு இல்லாத ஒரு தருணமாகவும் அமைய போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. அடுத்த ஏழு நாட்களில் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக முதன்மை சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் வீற்றிருக்கிறாருங்க. மேசராசியில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டாருங்க. இனி வரக்கூடிய தருணம் என்பது மிக மகிழ்ச்சியாக மாறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடியதாக அமைகிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். குருவின் சுப பார்வை மிக அதீதமாக சிம்மம், துலாம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளை வலுப்படுத்துகிறதுங்க. குருவின் சுப பார்வையின் காரணமாக பல தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அடுத்த ஏழு நாட்களில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத, நியாயஸ்தராக செயல்படக்கூடியவராக பார்க்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. கும்பத்தில் சனி சஞ்சரிக்கும் போது குடகுடமாய் நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு வலுவான சமயத்தில் பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல காரிய வெற்றி சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு. தொழில், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் மகிழ்ச்சிகரமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சமபலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் மிக பெரிய அளவுல புதிய வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே சமயம் மோட்சக்காரகரான கேது சமபலம் பொருந்திய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல எண்ணங்கள்ல ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை விளக்குகிறாருங்க. நேர்மறையான சிந்தனையும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்பை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பு காரணமாக அடுத்த ஏழு நாட்கள்ல எதிர்மறையான சிந்தனைகள் தோற்கடிக்கப்பட்டு நேர்மறையான சிந்தனைகள் மனதில் உதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. அது மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. தனது உச்ச வீடான மகர ராசியில் நான்காம் தேதி முதல் உச்சம் பெறுகிறாருங்க. செவ்வாய் பூமிகாரகன் மங்களகாரகன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் இல்லத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனை சிரமம் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் துச்சம் என நினைத்து கையாண்டு அவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது பல மங்களகரமான சுப நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மங்களகாரகன் உச்சம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்துகிறாருங்க உச்சம் பெறக்கூடிய செவ்வாய். இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியன், புதன் ஆகிய கிரக நிலைகளும் மகர ராசியில் சஞ்சரிக்கின்றன. மகர ராசியில் செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடன் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல அலைச்சல் சிரமம் விலக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதனும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிரமம் ஏற்பட்டாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை நல்குகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் சுபத்துப பாதையில் சந்திக்கக்கூடிய இந்த வாரத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. மேலும் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம், விருச்சகம் மற்றும் தனுசு ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை நீச்சம் பெற்று சஞ்சரிப்பார். அந்த தருணங்கள்ல தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நீங்கள் எதிர்பாராத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மற்ற தருணங்களில் அமைதியாக இருப்பது நல்லது. ஏனென்றால் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதால் சின்ன சின்ன எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க சிம்மராசிக்காரர்களுக்கு ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குரு ஜென்மராசியை மிக வலுவாக பார்க்கிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வது போல் ஜென்மராசிக்கு குருவின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதால் பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகும். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல தடைகளான விஷயங்களை கூட சாதனையாக மாற்றுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிய மனை, வீடு, வீட்டு வாகனம் போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சிரமம் இல்லாமல் நல்ல முறையில் தீரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. நீண்ட காலமாக நீடித்து வரக்கூடிய மனதை வாட்டக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சூரியன் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள் அனைத்தும் விலகி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சந்திரனும் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய இடங்களில் வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். எதை தொட்டாலும் காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மாதுர்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் கண்டச்சனியாக சனி அமர்ந்திருப்பதால் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும். ஆனால் அதை விட சிரமத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அஷ்டமத்தில் ராகு இருக்கிறாருங்க. தேவையில்லாத அலைச்சலும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியத்தை கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். கவனம் தேவை. வாக்குஸ்தானத்தில் கேது இருப்பதால் வாக்குறுதிகளை நிதானமாக சிந்தித்து கொடுக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை சிம்மராசிக்காரர்களுக்கு.